Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
காஞ்சிபுரம் மாவட்டம் செய்யூர் அடுத்த கோட்டைக்காடு கிராமத்தில் தாய்மண் அறக்கட்டளை அறங்காவலர் கோதண்டபாணி தாயார் பூங்காவனத்தின் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் கலந்து கொண்டு அவரது உருவப்படத்தை திறந்து வைத்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், காந்தியடிகளின் உருவ பொம்மையை அவமதித்த சனாதன சக்திகளை கைது செய்ய வலியுறுத்தி நாளை தமது தலைமையில் சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று தெரிவித்தார்.
கடந்த ஜனவரி 30ஆம் தேதி காந்தியடிகளுடைய நினைவு நாள். அன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தில் அலிகார் என்கிற இடத்தில் இந்து மகாசபையை சார்ந்த தேசிய பொறுப்பாளர் பூஜா சகுன் என்கிற பெண்மணி காந்தியின் திருவுருவப்படத்தை துப்பாக்கியால் சுட்டு அவருக்கு எதிரான முழக்கங்களை ஆவேசத்தோடு எழுப்பியிருக்கிறார். அவரை சுட்டு கொன்ற நாதுராம் கோட்சேவை வாழ்த்தி முழக்கமிட்டிருக்கிறார்கள். இதனை படம் பிடித்து சமூக வலைத்தளங்களில் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். உலக அரங்கில் காந்தியடிகள் மிகவும் மதிக்கப்படக்கூடிய ஒரு தலைவர். தேசத்தந்தை என்றும் மகாத்மா என்றும் இந்திய பெரும்பான்மை மக்களால் அழைக்கப்படக்கூடியவர். அவரை வெளிப்படையாக கொச்சைப்படுத்துவது என்பதையும் தாண்டி துப்பாக்கி கலாச்சாரத்தை மிகவும் வெளிப்படையான முறையிலே பரப்பக்கூடிய நடவடிக்கைகளில் அந்த அமைப்பு ஈடுபட்டிருக்கிறது. இதுவரையில் அந்த பெண்மணியை யூபி அரசு கைது செய்யவில்லை. அவரையும் அவரோடு அந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்ட அனைவரையும் தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே சிறைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி அந்த அமைப்பையும் தடை செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்து நாளை எனது தலைமையில் சென்னையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. ஜனநாயக சக்திகள் அனைவரும் இந்து மகா சபை உள்ளிட்ட சங் பரிவார் அமைப்புகளின் இத்தகைய சனாதன பயங்கரவாத போக்குகளை வெளிப்படையாக கண்டிக்க முன்வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது.
நாளை மாலை சென்னை அசோக் நகரில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் கட்சியின் மாநில நிர்வாகக்குழு கூட்டம் நடைபெற உள்ளதாகவும் இக்கூட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தல் குறித்து கலந்து ஆலோசிக்கப்படும் என்றும் அவர் கூறினார்.
4ஆம் தேதி நாளை மாலை 3 மணி அளவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில நிர்வாகக் குழு கூட்டம் சென்னை தலைமை அலுவலகத்தில் நடைபெறுகிறது.
அந்த நிர்வாகக் குழு கூட்டத்தில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் குறித்து கலந்தாய்வு செய்ய இருக்கிறோம். தேர்தல் பணிக்குழு மற்றும் தேர்தல் அறிக்கை எழுதுவதற்கான தயாரிப்பதற்கான குழு ஆகியவற்றை அந்த கூட்டத்தில் தீர்மானிக்க இருக்கிறோம்.
பொதுமக்களிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று காவல்துறையினருக்கு பயிற்சி அளிக்க வேண்டும் என்றும், ஓட்டுநர் ராஜேஷ் தற்கொலை விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட போலீசார் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் TholThirumavalavan வலியுறுத்தினார்.
அண்மையிலே வாடகை வண்டி ஓட்டுநர்கள் அந்த காவல்துறையினரின் கடுமையான அணுகுமுறைகளால் தற்கொலை செய்து கொண்ட ஒரு அவலம் அரங்கேறியிருக்கிறது. சாமானிய மக்களுக்கு எதிராக காவல்துறையினர் நடந்து கொள்கிற ஒரு அநாகரிகமான போக்கு அதிகரித்திருக்கிறது. இதை சீர் செய்ய வேண்டும். காவல்துறையினருக்கு நாகரிகமாக அணுகுவதற்கான பயிற்சியை அளிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி கேட்டுக்கொள்கிறது. அந்த இளைஞனின் சாவுக்கு காரணமானவர்களை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.